நம்ம ஹீலிங் போகலாமா?
ஆ சொல்லிட்டேன்.
தண்ணி கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ கொண்டு வந்துட்டேன்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானே ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வாவா ஸ்வாஹா. ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வாவா ஸ்வாஹா. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளையினுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள். அவர்கள் அனைவரும் நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல், ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற ஒவ்வொரு உள்வெளி உறுப்புகளும் நல்ல விதமாக இயங்கச் செய்து உண்ட உணவு செரிமானமடைந்த சத்துக்கள் எல்லாம் இரத்தத்தில் கலந்து இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு திசுவும் ஒவ்வொரு அணுவும் உயிரோட்டமாகவும் உற்சாகமாகவும் இயங்கச் செய்வதற்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்தில் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியா சக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து இந்த பிள்ளை இதோ செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் என் கரங்களின் வழியாக அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது, நிலையாக சென்று கொண்டிருக்கிறது, நீக்கமற சென்று கொண்டிருக்கிறது, வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது.
அன்போடு சென்று கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறது, முறையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது. முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியோட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும், இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோதைரியத்தையும், இந்த பிள்ளை குடியிருக்கிற அந்த குடியிருப்பிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியையும் வான்காந்த சக்தியையும் வாரி வழங்கி இந்த பிள்ளைகள் அனைவரும் ஒற்றுமையாகவும் ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யமாகவும் வாழ்வதற்காக இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற 7 ஆதார சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகசிராரம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரங்களை சரிப்படுத்தி நிலைப்படுத்தி செயல்படுத்தி இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ இந்த பிரபஞ்சத்தினுடைய முதல் ஒலியும் மனிதனுடைய நிறைவான ஒலியுமாகிய ஓம்காரத்தை இந்த பிள்ளைக்காக எழுப்புகிறேன். அது இந்த பிள்ளையினுடைய உடலை சரி செய்ய பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். நான் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம அன்னதானத்தை பண்ணிடுறேன்.
ஆ பண்ணிடுங்க. வியாழக்கிழமை.
நான் பண்ணிடுறேன்.
ஆ ரொம்ப நன்றி.
Om Sairam. Happy life.
நன்றி. நன்றி. நன்றி சார்.